அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல போகிறேங்க. ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக நான் வீடியோஸே போடலை. Because எனக்கு ஹெல்த் இஷ்யூ நிறைய வந்துடுச்சு, அதனால் வீடியோஸ் போடல. அப்போ பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு விஷயம் நடந்துச்சு. இது ரொம்பவே எனக்கு மனசுக்கு கஷ்டம்தான், இருந்தாலுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல சந்தோஷம். ஏன்னா எனக்கு நடந்த மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடாது, சரிங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கனித்தமிழ் அனிமி, கனித்தமிழ் பிளாக் ரெண்டு சேனல் வச்சிருந்தேன். இது யார் யாருக்கு தெரியும்னு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு சேனல்லையும் பார்த்தீங்கன்னா கனித்தமிழ் அனிமி அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன்லி, அதாவது நம்ம ஒரு ஸ்டோரிக்கான ஒரு ஆப்பை எப்படி டெவலப் பண்ணலாம், அதாவது குரோமா டவுனை எப்படி நம்ம கற்றுக்கிட்டு அதில் உள்ள இமேஜஸை எடுக்கலாம், ட்வின் கிராஃப்டில் இருக்கிற இமேஜஸை எப்படி எடுக்கலாம், இந்த மாதிரி நான் வந்து கார்ட்டூன் ரிலேட்டடாக இந்த கனித்தமிழ் அனிமில நான் வீடியோ போட்டுட்டு வந்தேங்க. இந்த கனித்தமிழ் பிளாக்ல பார்த்தீங்கன்னா நான், என் ஹஸ்பண்ட், என் பசங்களுடைய ஃபேமிலி கண்டென்ட் போட்டு வந்தேன். ஸோ இப்போ இந்த ரெண்டு சேனலை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் இப்போ இந்த ரெண்டு சேனலுமே யூடியூப்லேயே இல்லைங்க. சடனாக எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது, இந்த ரெண்டு சேனலையும் terminate பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. ஏன்னா நான் உங்களுக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன், இருப்பினும் என் சேனலுக்கு இப்படி நடந்திருக்கிறது பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு. இதில் நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், என்ன சிஸ்டர் உங்கள் சேனல்ல terminate ஆயிடுச்சு, நீங்கள் ஏன் மற்றவங்களுக்கு டிப்ஸ் சொல்றீங்களே எப்படின்னு கேட்கலாம். ஆமாங்க, யாருக்கா இருந்தாலுமே ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கும். இப்போ இந்த கனித்தமிழ் அனிமி, கனித்தமிழ் பிளாக் ரெண்டுமே ஒரு குட்டான சேனல், ஒரு குட்டான ஆடியன்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணேன், ஒரு ஸ்டோரி டெல்லிங் சேனலை கிரியேட் பண்ணேன், சரிங்களா? அந்த ஸ்டோரி டெல்லிங் சேனல் பேர் கீழே போடுறோம் பாருங்க. ஸோ இதில் எப்படியாப்பட்ட ஸ்டோரி போட்டேன்னு பார்த்தீங்கன்னா லைக் ஆர்ஆர் மூவி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லவ் ஸ்டோரி, சேட் ஸ்டோரி, இதெல்லாம் மிக்ஸ் மேட்சாக போட்டேன். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, நான் உங்ககிட்ட ஓப்பனாக சொல்கிறேன். எனக்கு இந்த ஸ்டோரி சேனலில் வாட்சிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு 1 வீக்ல கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஆனால் இந்த 1 வீக்ல 3 டைம் ஸ்ட்ரைக் வந்துருச்சு. Because நம்ம வந்து ஸ்டோரி சேனல்லாவே இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. நான் என்ன அதில் யூஸ் பண்ணியிருந்தேன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்ற வேர்ட்ஸை அழுத்தி அழுத்தி சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் ரொம்ப அன்பா இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏஐ பார்த்தீங்கன்னா YouTube சைடு வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு பாலிசியில எடுத்து அது பார்த்தீங்கன்னா terminate பண்ணிட்டாங்க. இப்போ கீழே சொன்ன இல்லைங்களா, இந்த சேனலை மெயின் ரீசன் terminate பண்ணதுக்கு இதை பண்ணதுனால மேலே இருக்கிற கனித்தமிழ் அனிமி, கனித்தமிழ் பிளாகும் சேர்ந்து போயிடுச்சு. இதுல தப்பு பண்ணாத ரெண்டு பேருமே வெளியே போயிட்டாங்க, சரிங்களா? இப்போ என்ன நடந்திருக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஸ்டோரி சேனலை கிரியேட் பண்ண பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு மொபைல் நம்பரை வெரிஃபிகேஷன் நான் கொடுத்துருந்தேன். அதே மொபைல் நம்பர் தான் மற்ற சேனலுக்கும் லிங்க்ல இருக்கு. அதே மாதிரி ஒரே மொபைல்ல தான் இந்த 3 மெயில் ஐடியுமே கனெக்ட்ல இருக்கு. ஒன்று நீங்க புரிஞ்சுக்குங்க, YouTube பார்த்தீங்கன்னா ஒரு டைம் உங்க சேனலை terminate பண்ணிடுச்சுன்னா உங்களுடைய யூடியூப்ல இருக்கிற அத்தனை மெயில் ஐடியுமே terminate பண்ணிடும். இதை நான் வந்து லைவாக இப்போதான் என்னுடைய சேனலுக்கு அனுபவிச்சேன். Because அந்த ஸ்டோரி சேனல்லையும் நான் அந்த அளவுக்கு ஒன்றும் அப்யூஸ் யூஸ் பண்ணலைங்க, ஜஸ்ட் நார்மலாக தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இருப்பினும் இந்த ஸ்டோரி சேனல் terminate ஆனதுனால மற்ற ரெண்டு சேனலும் போயிடுச்சு. ஸோ நீங்கள் இப்போல்லாம் யூடியூப்ல சர்வே பண்ணுறதே ரொம்ப கஷ்டங்க. இப்போல்லாம் எனக்கு YouTube வரதே பிடிக்கல. அதனால தான் ஒரு 1 வீக்காக இந்த சேனலில் வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணுறதில்ல. அண்ட் then பார்த்தீங்கன்னா எந்த சேனல்லையுமே நான் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறதில்ல. Because தப்பே பண்ணாத ரெண்டு சேனல் போகும்போது எனக்கு மனசு உடஞ்சி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இப்போ ரீ அப்பீல் பண்ணலாம், நான் பண்ணிட்டேன். Because இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, நம்ம ரெண்டு சேனலை பெட்டராக வச்சுக்கின்னு இன்னொரு சேனலை கிரியேட் பண்ணி நம்ம தப்பு தப்பாக வீடியோ போடலாம், மற்றவங்களை திட்டலாம், அசிங்கப்படுத்தலாம், அப்யூஸ் பேசலாம், அப்படியெல்லாம் நீங்கள் திங்க் பண்ணீங்க. இப்போ நடந்துச்சு பார்த்தீங்கன்னா இந்த தப்பே பண்ணாத ரெண்டு சேனல் போன மாதிரி போயிடும். ஃபர்ஸ்ட் நமக்கு நம்ம மொபைலில் கனெக்ட் ஆகிருக்கிற அத்தனை மெயிலுமே ஒரு சேஃப் அண்ட் செக்யூராக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் அது terminate பண்ணிடுச்சுன்னா அடுத்தடுத்து அத்தனை மெயில் ஐடியுமே terminate பண்ணிடும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இருந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த கனித்தமிழ் அனிமி இருக்கு இல்லைங்களா, அதை நான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு எஃபெக்ட் போட்டு போட்டு நான் கொடுத்துருப்பேன் தெரியுமா, கண்ணெல்லாம் அப்படியே வலிக்கும். ஸோ இருந்தாலுமே என்னுடைய உழைப்பு போயிடுச்சுன்னு நான் வருத்தப்படுறதை விட ஒரு விஷயத்த அதில் நான் கற்றுக்கிட்டேன். இருந்தாலும் வந்து 179 வீடியோக்கு மேலே நான் போட்டிருந்தேன். கனித்தமிழ் அனிமி தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, கனித்தமிழ் பிளாக் தெரிஞ்சவங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி நீங்க பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அது அப்படின்னு ஒரு பாலிசி இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. இந்த செக்ஸ் பத்தி பேசினாதான் அப்படின்னு கிடையாது. அது பாத்தீங்கன்னா யாராவது திட்டினாலும் வரும், யாராவது நீங்க சண்டை போட்டாலும் வரும். இந்த மாதிரி பல பாலிசிக்கு உட்பட்டது தான் இந்த அபியூஸ் பாலிசின்னு சொல்லுவாங்க. நான் வந்து எதுவுமே பேசல, ஜஸ்ட் அவங்க சேடா இருக்காங்க, இவங்க ஓடி போயிட்டு அவங்கள துரத்துனாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஹெக் பண்ணிக்கிட்டாங்க, இந்த மாதிரி வேர்ட்ஸை தான் யூஸ் பண்ணேன். மேபி இப்போ யூஸ் பண்றதுனால இந்த சேனலுக்கு ப்ராப்ளம் வரலாம். இப்போ நான் வந்து ரொம்ப ஸ்டடி ஆயிட்டேங்க, ரொம்ப அழுதுட்டேன் ரெண்டு சேனல் போகும்போது. இப்போ இந்த சேனல் போனா கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி மனசக்தி வந்துருச்சுன்னு சொல்லலாம். இருந்தாலுமே இந்த சேனல்ல ஒவ்வொரு வீடியோவும் அவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்க விஷயங்கள், நீங்கள் எந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களோ இல்லையோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூப்ல இன்னொரு அப்டேட் கொண்டு வந்திருக்கான். இதுக்கு முன்னாடி வரைக்கும் செக்ஷுவல் கண்டென்ட் போட்டால் டாலர் சிம்பிள் காட்டாது, ரெட் டாலர் காமிக்கும், எல்லோ டாலர் காமிக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அப்டேட் கொடுத்துருக்கான், யூஸ் பண்ணுங்கன்னு கொடுத்துருக்கான். அந்த அப்டேட்டை பற்றி நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்போ எப்படி நம்ம ஒரு ரேப் சீனை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு அவேர்னஸ் வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் போடுவீங்க. அதை ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். அது மாதிரி தாங்க நான் ஒரு கண்டென்ட்டை போட்டேன். அதுக்கு அவன் அடிச்சான் பாருங்க ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து 3 ஸ்ட்ரைக் அடிச்சான், முடிச்சு போட்டான். அதை மட்டும் முடிக்கல, இருந்த கூட 2 சேனலே கூட்டு போயிட்டான். YouTube பொறுத்த வரைக்கும் வந்து அதிக வியூஸ் போய் அப்யூஸ் பேசுகிறவங்கள கூட விட்டுருது. லைட்டாக ஏதாவது ஒரு நல்லதுக்கு சொன்னால் பிரேக் பண்ணுது. இதுக்கெல்லாம் காரணம் அதிகமாக வியூஸ் பண்ணால் ஏர்னிங்ஸ் வருது. அந்த ஏர்னிங்ஸில் ஜிஎஸ்டி YouTube காரனுக்கு போகுது. ஸோ கண்டிப்பாக சின்ன சின்ன யூடியூபரை இப்படி தான் அவன் தட்டி கழிக்கிறானோ என்னவோ எனக்கு ஒரு டவுட்டு. ஸோ இந்த விஷயத்த ஸ்கிப் பண்ணாமல் தெரிஞ்சுக்கங்க. என்னோட சேனல் வந்து ஆல்ரெடி 2 இல்லை 3 சேனல் terminate ஆயிடுச்சு. எனக்கு இப்போ இருக்கிற சேனலுக்கு நான் ரெக்யூஸ் பண்ணி இது வரைக்கும் எந்த வீடியோலுமே நான் கேட்டதில்லை. ஜஸ்ட் ஒன் டைம் சொல்வேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் ரெக்யூஸ்டா ஒரு கெஞ்சி அந்த மாதிரி கூட வச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னுடைய உழைப்பு எல்லாமே போச்சு அனிமையில. ஸோ எனக்கு இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் ரொம்ப வெக்ஸா இருக்குன்னு நினச்சிங்களேன், அதுக்கு ஒரு மெடிசனாக நீங்கள் சப்போர்ட் பண்ணி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா அதுல இருந்து நான் ரிலீஃப் ஆகுவேன். ஏன்னா நீங்க என்னை பழைய பழைய நிலையில பார்த்தவங்களுக்கு தெரியும், கனி எப்படி இருந்தா, எப்படி போல்டா பேசுவா, ஒரு நாள் கூட கண்டென்ட்டை விடாம போடுவா, ஏன் இப்போ 1 வீக்கா கண்டென்ட் போடல அப்படின்னு என்னை ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் டோட்டலா மைண்ட் வந்து டிசப்பாயிண்ட் ஆயிட்டேன். ஸோ எனக்கு இந்த சோசியல் மீடியாவே வேண்டாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு போயிட்டு சரி அப்படின்னு தான் இப்போ ஒரு வீடியோ போட்டுடலாம். ஏன்னா இந்த தப்பை நீங்க பண்ணக்கூடாது. இது நாள் வரைக்கும் நான் போட்ட வீடியோ அத்தனையுமே ஜஸ்ட் கண்டென்ட்டா கூட இருக்கலாம். இது நான் உங்களுடைய கேரிங்காக சொல்றேன். ஏன்னா நான் 2 வருஷமா கஷ்டப்பட்ட 2 சேனலுமே போயிடுச்சுங்க. ஒரு வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அதை நம்ம அப்லோட் பண்ற வரைக்கும் நமக்கு சாப்பாடு தண்ணி கூட இல்லாம இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனா இன்னைக்கு 2 சேனலும் போனதை நினைச்சு எனக்கு இப்ப பேசிட்டு இருக்கும்போது கூட எனக்கு அழுகையா தாங்க இருக்கு, மனசெல்லாம் கஷ்டமா இருக்கு. Because எனக்கு வந்து அந்த அனிமி சேனல் மோனிடைஸ் ஆக போகுதுங்க. எனக்கு 2700 வாட்சர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மானிடைசேஷன் ஆகுற நேரத்துல வந்து கட் ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? 0 ஸ்டேஜ்ல இருக்கும்போது கட் ஆயிடுச்சுன்னா கூட மனசு ஏத்துக்கும். நம்ம ஒவ்வொரு வாட்சிங் ஹவர்ஸும் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு வரோம். ஸோ கண்டிப்பா என்னுடைய மைண்ட் ரிலீஃபுக்காவது ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. என்னை பத்தி தெரிஞ்சவங்க ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.